உலக அரசியல்ல ஸ்கிரீன்லே வராத நாடா ஒரு அஞ்சாறு மாசமா இலங்கை இருக்கு. இந்த நிலைமையில இப்போ அவங்க லைம்லைட்டுக்கு வந்திருக்காங்க. சவுத் ஏசியன் ஜியோ பொலிட்டிக்ஸ்ல தவிர்க்க முடியாத ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான நாடு இலங்கை. இந்தியன் ஓஷன்ல அப்பேற்பட்ட ஒரு இடத்துல அது இருக்கு. சீனாவை இந்தியன் ஓஷன்ல செக்ல வைக்கணும் அப்படின்னா அதுக்கு இலங்கை ரொம்ப முக்கியம் இந்தியாவுக்கு. சீனாவுக்கும் அதே மாதிரி இலங்கை ரொம்ப முக்கியமான நாடாக தான் இருக்கு. அதனால அவங்க நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இலங்கையில பண்ணாங்க. அதன் மூலியமா இலங்கையே பொருளாதார நெருக்கடியில தள்ளப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில இந்தியா மிகப்பெரிய உதவியை இலங்கைக்கு பண்ணாங்க. இலங்கையில பெட்ரோல் பங்க்ல ஆயிரக்கணக்கான பேர் லைன்ல நின்னாங்க, பெட்ரோல் வாங்க கூட முடியாம. இந்த நேரத்துல இலங்கை அரசுக்கு எரிபொருள் வாங்குறதுக்கு ஐநூறு மில்லியன் டாலர் இந்தியா கடன் கொடுத்துச்சு. மருத்துவம், உணவுப் பொருள்னு, எரிபொருள்னு ஏகப்பட்ட விஷயம் வாங்குறதுக்கு அதுக்கப்புறம் ஒரு பில்லியன் டாலர் அளவுக்கு இந்த கடனை இந்தியா நீட்டிச்சாங்க. இலங்கைக்கு நிறைய வட்டி கட்டுறதுக்கு கூட இந்த கடன் உதவிகரமா இருந்துச்சு. இந்தியால இருக்கிற நிறைய பப்ளிக் செக்டர் பிரைவேட் நிறுவனங்கள்லாம் இலங்கையில இருக்கக்கூடிய நிறுவனங்கள் கூட ஜாயிண்ட் வெஞ்சர் பண்ணி அவங்கள அந்த பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீள வச்சாங்க. இந்தியாவினுடைய நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் அப்படின்ற பாலிசி, அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை அப்படின்ற அடிப்படையில இந்த உதவிகளை இலங்கைக்கு செஞ்சாங்க. இதுக்கு இந்தியாவுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய. அவங்க டெல்லியில என்டிடிவியினுடைய உச்சி மாநாட்டுல கலந்துக்கிடும் போது இந்திய மக்களுக்கும் இந்திய அரசுக்கும் மிகப்பெரிய நன்றி, நாங்க மிகப்பெரிய கிரைசிஸ்ல இருக்கும்போது எங்களுக்கு இந்தியா தான் உதவி செஞ்சுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு தெற்காசிய பாலிடிக்ஸ்ல ஒரு மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட்டா பார்க்கப்படுது அமரசூர்யா அவர்களோடது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓஹோ! அப்படியா?
ஆமாடே.